அனைவருக்கும் வணக்கம். சமுதாய சட்டத்தில் தடமாறி செல்லாதே. சமுதாய சட்டத்தில் தடமாறி செல்லாதே. சமுதாய பார்வையில் தருதலையாய் வாழாதே. பல வகை சமயங்களோடு கலக்கிறோம், ஒரு சில மதங்களோடு இணைகிறோம். நல்லோர்கள் நட்பும் உறவும் கிடைக்குது, தீயோர்கள் உதவி பழக்கமும் நடக்குது. யாரையும் வெறுக்கவும் தவிர்க்கவும் முடியாது. நாட்டின் பொதுமக்கள் உரிமை நிலையானது. சமுதாயம் எப்பொழுதும் சட்டத்தின் வளையத்தில். சாதி சமய பிரச்சனைகள் தனிமனித விருப்பத்தில். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஜனநாயகத்தில் இல்லை. பிரிவினை மதவாதம் மக்களாட்சியில் தொல்லை. கருத்து மோதல்கள் பல வகையும் வாய்ப்புண்டு. பழக்க வழக்கத்தில் பல வகையும் வாழ்க்கையுண்டு. தீமை குற்றத்திற்கு தண்டனை நீதி சிறையுண்டு. நாட்டின் மேன்மை உயர்வுக்கு புகழ் விருதுகள் உண்டு. சமுதாய சட்டத்தில் தடமாறி செல்லாதே. நன்றி.